அயோத்தியின் மன்னன் Trishanku உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என நினைக்கிறான். அவரது குலகுரு வசிஷ்டர் இது இயற்கைக்கு மாறானது என கூறி அந்த ஆசையை மறுக்கிறார். மன்னன் Trishanku வருத்தத்துடன் செல்கின்றான். விஸ்வாமித்திரர் தீவிர தவத்தில் அமர்ந்துள்ளார். விஸ்வாமித்திரர், நான் உன்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவேன் என்று உறுதியாக கூறுகிறார். விஸ்வாமித்திரின் தவ சக்தியால் Trishanku வானத்தை நோக்கி எழுப்பப்படுகிறார். தேவர்கள் இந்த உடல் கொண்டு சொர்க்கம் அனுமதிக்க இயலாது என அவரை தள்ளுகிறார்கள். Trishanku வானில் தலைகீழாக மிதக்க விஸ்வாமித்திரர் கோபத்தில் புயலாய் மின்னுகிறார். உனக்கு சொந்த சொர்க்கத்தை நான் உருவாக்குவேன் எனக் கூறி புதிய சொர்க்கத்தை உருவாக்குகிறார். Trishanku தனது சொந்த சொர்க்கத்தில் தலைகீழாகவே வாழ்கிறான், விஸ்வாமித்திரின் அகம்பாவத்தின் விளைவாக.